அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட dr abinaya ponnivalavan அவர்கள் தான் vikravandi இடைத்தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுறாங்க. vikravandi சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி மரணமடைஞ்சார். அவர் மரணமடைந்த பிறகு vikravandi தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் நாடாளுமன்ற தேர்தலே நடந்தது. நாடாளுமன்ற தேர்தலோடு vikravandi இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து முடிவுகள் வெளியான பிறகு அதன் பிறகுதான் vikravandi இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்குது. ஜூலை 13ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் abinaya ponnivalavan அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். யார் அவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு டாக்டர், ஹோமியோபதி படிச்சிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் MD பண்ணிட்டு இருந்தவங்க. பெரும் தேர்வுகள் மட்டும் போய் எழுதுனா போதும் அப்படின்ற காரணத்தால் அவரை வந்து முதல்ல தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டார். தர்க்க அறிவு கொண்டவர், நல்லா பேசுவாங்க மேடைகளில், நல்ல ஒரு தர்க்க அறிவு இருக்கிறவங்க. அவங்கள தருமபுரியில் நிறுத்தினார். 65,381 வாக்குகளை பெற்றாங்க. அவங்களுடைய சொந்த ஊர் விழுப்புரம் தான். ஆனாலும் கூட அவரை தருமபுரியில் கொண்டு போய் சீமான் அவர்கள் நிறுத்தினார். இந்த முறை அவருக்கு சொந்த ஊர்லேயே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்டு தான் vikravandi தொகுதி இருக்குது. ஸோ அதனால் இப்போ அவருக்கு vikravandi தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2021 விக்கிரவாண்டியில் 8,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. அப்பவும் ஒரு பெண் வேட்பாளர் தான் நின்னாங்க. அப்போ ஒரு இஸ்லாமியரை நிறுத்தியிருந்தாங்க. 8,000 வாக்குகளை பெற்றாங்க. இந்த முறை abinaya ponnivalavan அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார். தருமபுரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எல்லாராலும் பேசப்பட்ட ஒரு நபராக இருந்தார். நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு நல்ல அறிமுகம் இருந்த ஒரு பெண்மணியாக இருந்தார், ஒரு வேட்பாளராக இருந்தார். இப்போ அவருக்கும் மீண்டும் விக்கிரவாண்டியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த முறை தருமபுரியில் 65,000 ஓட்டு தான் வாங்கினாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தருமபுரி வந்து ஒரு ஸ்டார் தொகுதியாக இருந்தது. திமுக சார்பில் ஒரு மணி அவர்கள் நின்னாங்க. பாமக சார்பில் அன்புமணி அவர்களுடைய மனைவி நின்னாங்க. ஒரு ஸ்டார் தொகுதி, டூ வேல்யூ அப்படி இருக்கிறதுனால அங்கே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி கொஞ்சம் குறைஞ்சிது. ஒரு நார்மலான தொகுதியாக இருந்ததுன்னா அங்கே 1 லட்சத்துக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கும். டூ போலரைஸாக ஆனதால் அங்கே வாக்கு வந்து குறைஞ்சிது. ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 10,000 வாக்குகளை பெற்றாங்க. இடைத்தேர்தல் அப்படின்னாலே வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு அம்சம்தான் இருக்கும் அப்படின்னு பலரும் சொல்லுவாங்க. திமுகவின் சார்பில் அங்கே அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக இன்னும் வேட்பாளர் அறிவிக்கல. பாஜக கூட்டணியிலும் பாமக போட்டியிடும் சொல்கிறாங்க, அவங்களும் இன்னும் வேட்பாளரை அறிவிக்கல. ஸோ நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிடுறாங்க, அவங்க வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.19% வாக்குகளை பெற்று அவங்க வந்து மாநில கட்சி அப்படின்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறாங்க. அதன் பிறகு சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. அவங்களுடைய சின்னம், அவங்க மைக் சின்னத்தையே ரீட்டைன் பண்ணுறாங்களா இல்லை அவங்களுடைய பழைய விவசாய சின்னத்தை வாங்குறாங்களா அப்படின்றத இதில் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். வேட்பாளர் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.